வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைவர் யாரு அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர் பாத்தீங்க அப்படின்னா அவரோட இயற்பெயர் காத்தவராயன். பிளஸ் இவரை பார்த்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சுல இப்போ இருக்கிற தௌசண்ட் லைட் அப்போ வந்து மக்கிம் நகர்னு சொல்லுவாங்க, அங்க பிறந்திருப்பாரு இவரு. இவரை தென்னிந்தியத்தின் சமூக சீர்திருத்தங்களின் தந்தை என சொல்லுவாங்க. திராவிட மகாஜன சபையை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் நிறுவியவர் இவர். இதுக்கப்புறம் ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் இரட்டைமலை சீனிவாசன், இவரோட மைத்துனர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரின் வெளியிட்ட இதழ்கள் பார்த்தோம் அப்படின்னா திராவிட பாண்டியன் மற்றும் ஒரு பைசா தமிழன். இந்த ஒரு பைசா தமிழன்றத காலனா விலையில் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. பிளஸ் பஞ்சமி நிலங்கள் திட்டம் மூலமா ஏழைகளுக்கு நிலங்களை உதவு நிலங்களை வழங்குறதுக்கு இவர் உதவி இருப்பாரு. பிளஸ் தென்னிந்திய சாக்கிய பௌத்த சங்கம் அப்படின்றத இவர் நிறுவி இருப்பாரு. இப்ப இவரை பத்தி பார்த்தோம் இல்லையா, இவருக்கான கொஸ்டின் ஒண்ணு உங்களுக்கு. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை கீழே கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. Thank you.